எனக்கு ஒரு டவுட். இப்போ குறட்டை வந்து நம்ம வரதுக்கு காரணம் நம்ம போஸ்டர், அதாவது நம்ம படுக்கிற பொசிஷனோ இல்லை நம்ம யூஸ் பண்ற பில்லோ, பெட், இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
எஸ், நம்ம வந்து படுக்கிற பொசிஷன் பார்த்தோம்னா எப்பவுமே லெஃப்ட் லேட்ரலாக படுக்கணும். அதாவது இடது பக்கம் சரிந்து படுத்தோம் அப்படின்னா குரட்டை சத்தம் வரது கம்மியாகும். ஏன்னா அந்த பொசிஷனில் படுக்கும்போது நமக்கு ஏர் பேசேஜ் வந்து ஈஸியாக இருக்கும். டைஜஷன் ப்ராசஸ்க்குமே அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஸ்லீப்பிங் பொசிஷன் எப்போவுமே வந்து லெஃப்ட் லேட்ரல், அதாவது இடது பக்கம் சரிந்து படுக்கிறது. அதை நம்ம குப்புற படுத்தோ இல்லை நேராக படுக்கிறது, இந்த மாதிரி பொசிஷன் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம வின் பைப்பில் ஏர் பேசேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து குரட்டை ஒலி அதிகமாக, குரட்டை விடுறவங்க இந்த பொசிஷன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்போ குரட்டை ஒலி கம்மியாக இருக்கும்.
ஸோ இப்போ இந்த குறட்டை பிரச்சனைக்கு எக்ஸசைஸ் ஏதோ ஒன்று நீங்கள் சொன்னீங்க, என்ன மாதிரி எக்ஸசைஸ் மேம் அதுக்கு பண்ணணும்?
பிராணாயாமம் பண்ணலாம். பிராணாயாமம்ன்றது மூச்சு பயிற்சி. தென் அது வந்து காலையிலயும் பண்ணணும், நைட் படுக்கிறதுக்கு முன்னாடியும் பண்ணணும். என்ன பண்ணணும்னா ஒரு நாஸ்ட்ரில் க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு நாஸ்ட்ரில் ப்ரீத் இன், எவ்வளோ அவங்களால ஹோல்டு பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு ப்ரீத் இன் பண்ணிட்டு அவங்களால ரெண்டு நோஸும் நாஸ்ட்ரிலும் க்ளோஸ் பண்ணிட்டு வித் ஹோல்ட் பண்ணணும். அவங்களால முடிஞ்சதுன்னா வித் ஹோல்ட் பண்ணலாம், முடியாதவங்க இன்னொரு நாஸ்ட்ரில் வழியாக வெளியே விட்டணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் டைட்டன் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த குரட்டை வர சவுண்டு குறையும். இன்னொன்று வந்து நாக்கை வந்து நல்லா வெளியே ப்ரொட்ரூட் பண்ணிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணும்போது, ஃபாஸ்ட்டாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணும்போதும் அந்த பேலட்டில் இருக்க மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனாலேயும் குரட்டை ஒலி வரது கண்ட்ரோல் ஆகும். இது வந்து ரெகுலர் ப்ராக்டிஸாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளில் நமக்கு ரிசல்ட் தெரியாது. பட் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் நல்ல ரிசல்ட் தெரியும்.